இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் நேஷ்னல் ஹைவேவையும் ஏர்போர்ட் ரோடையும் கனெக்ட் பண்ணுற துவாக்குடி டு மாத்தூர் பைபாஸு. அந்த ரிங் ரோடோட வியூவை தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இந்த பகுதியில் தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு ஒலிம்பிக் ஸ்டேடியம் கிட்டத்தட்ட எலந்தப்பட்டியில் வந்து ஃபைனலைஸ் ஆகி அந்த இடத்துல வந்து ஒர்க் இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒலிம்பிக் ஸ்டேடியம் அமைகிற இடத்துக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி நான் இப்போ நின்றுட்டுருக்கேன். ஏன்னா துவாக்குடியும் ஏர்போர்ட் ரோடு ப்ளஸ் பஞ்சப்பூரையும் கனெக்ட் பண்ணுற ரிங் ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வழிச்சாலையாக இருக்குது. இதை நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்துறதுக்கு ஆயிரத்தி அறநூற்றம்பது கோடி வந்து பார்த்திங்கன்னா ஃபண்டு சாங்ஷன் ஆகி லேண்ட் அக்வசிஷன் வந்து முடிச்சிருக்காங்க. இப்போ அந்த இடத்துல நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்துறதுக்கு இனிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரிகார்டுக்கு சைடில் இருக்க இடம் க்ளீனிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக அந்த ஸ்ட்ரெச்சு ஃபுல்லாகவே இப்போ க்ளீனிங் ஒர்க் ஆரம்பிச்சிட்டாங்க. நான்கு வழி சாலையை அகலப்படுத்துறதுக்கு ரெண்டு பக்கமுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இந்த பகுதியில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த் நகர் பட்ஜெட்டு இந்த